அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்முடைய மகாசக்தி மந்த்ராலயத்தில் அங்காளம்மனுடைய உபாசனை எடுத்து இன்றைக்கு குறி சொல்லக்கூடிய விஷயத்தையும் அதே சமயத்தில் மாந்திரீகத்தை தொழிலாக செய்யக்கூடிய விஷயத்தையும் பெற்றிருக்கக்கூடிய ஒரு சகோதரனின் அனுபவ பதிவு தான் நீங்கள் அடுத்து பார்க்க போகிறீங்க.
அம்மா வணக்கங்கம்மா. நான் வந்து அங்காளம்மனோட உபாசனை உங்ககிட்ட வந்து எடுத்தேன். எடுத்து 21 நாளில் எனக்கு சித்தியானாங்க. நீங்கள் சொல்லி கொடுத்த மந்திர பிரயோக முறைகள்லாம் சொல்லி தந்தீங்க. அதே மாதிரி நான் அவங்களுக்கு பூஜை முறைகளும் மந்திர முறைகளையும் சொல்லிகிட்டு இருந்தேன். 21 நாளில் எனக்கு சித்தி ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து நான் அதை அம்மனை வச்சு தான் தொழில் பண்ணிகிட்ருக்கேன். எந்திரம் போடுறது எல்லாமே எல்லா வேலையும் பார்த்துட்ருக்கேன். அருள்வாக்கு சொல்கிறதெல்லாம் இப்போ வந்து எல்லாத்துலேயுமே எனக்கு முன்னேற்றமாக இருக்குது. அருள்வாக்கில் மட்டும் இல்லாமல் ஆளுங்க நிறைய தேடி வராங்க. அப்புறம் எனக்குமே எந்த காரியம் எடுத்தாலும் நல்லா தான் முடியுது. யாராச்சும் நம்மளுக்கு ஏதாச்சும் இது பண்ணுறான்னா கூட முன்னாடியே நல்லா எனக்கு தெரிகிற ஒரு ஞானம் மாதிரி இருக்குமா. இந்த உபாசனை எடுத்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். உபாசனை தெய்வம் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அதுக்கு நீங்கள் தான்மா முதல் காரணம். உங்களோட வழிகாட்டுதல் பிரகாரம் எனக்கு உபாசனை சிறந்த முறையில் இருக்குமா.